சென்னை நகரத்தில் மழைக்காலம். இருளிலும் குளிரிலும் ஒரு சிறிய காஃபி கடையில் தனியாக மேசையில் அமர்ந்திருந்தான் அரவிந்த். அவன் பார்வை ஜன்னல் கண்ணாடியில் பிரதிபலித்த ஒரு புகைப்படத்தை நோக்கியது. அது ஒரு அழகான பெண்ணுடன் அவன் இருக்கும்போது எடுத்த படம். அவள் பெயர் மாயா. அவர்களது காதல் ஆரம்பமானது ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு முன்பு. முதன்முறையாக அவர்கள் சந்தித்தது எழுந்தருளி நகர் மண்டபத்தில் நடந்த ஒரு கலை விழாவில். அரவிந்த் மேடையில் தன்னுடைய கவிதைகளை வாசித்த போது அவன் வார்த்தைகளில் ஒரு உணர்ச்சி நிறைந்த ஈர்ப்பு இருந்தது. அந்த விழாவில் இருந்தவர்களில் ஒருவர்தான் மாயா, ஒரு அழகான பாரம்பரிய நடனக் கலைஞர். அவள் அரவிந்தின் வார்த்தைகளில் மயங்கினாள். பின் நாட்களில் சமூக ஊடகங்களில் நட்பு வளர்ந்தது. சந்திப்புகள், உரையாடல்கள், கலை நிகழ்ச்சிகள் இவை எல்லாமே அவர்களின் இடையிலான உறவை வளர்த்தது. அவளுக்கு அவனின் வார்த்தைகள் ஒரு இசையாக இருந்தது. அவன் அவளின் நடனத்தில் கவிதையை உணர்ந்தான். அந்த காலம் காதல் கனிந்த காலம். மாயா ஒரு நாள் அழுது கொண்டே அரவிந்திடம் சொன்னாள், என் வீட்டில் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என் அப்பா எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்படுறாராம். முன்னாள் அமைச்சருடைய மகனுடன் நிச்சயிக்கப்பட்டு இருக்குன்னு சொல்றா. அரவிந்தின் முகம் வெறுமையோடு மாறிவிட்டது. பிறகு அரவிந்த் மாயாவிடம், நம்ம சென்னை விட்டு போயிடலாம், நம்ம வாழ்க்கையை நம்மளே பார்த்துக்கலாம்னு சொன்னான். அதற்கு மாயா, அது சாத்தியமே இல்லை, என் அம்மா குடும்பத்தை விட்டு எப்படி வருவது என்று தன் முடிவை சொன்னாள். அவர்களின் கனவுகள் அந்த வார்த்தையிலே சிதைந்தன. மாயா விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்தாள். அவள் வெளிநாட்டில் வாழ்ந்தாள். அரவிந்தோ சென்னை நகரில் ஒரு அறியப்பட்ட கவிஞனாக மாறினான். ஆனால் எதுவுமே அவன் உள்ளத்தை நிரப்பவில்லை. 7 ஆண்டுகள் கழித்து மாயா இந்தியாவிற்கு திரும்பினாள், ஒரு பொதுக்கூட்டத்திற்கு. அந்த கூட்டத்தில் பிரத்யேக விருந்தினராக இருந்தவர் அரவிந்த். அவன் மேடையில் பேச வந்தான். அவன் பார்வை நேராக அவளிடம் விழுந்தது. அவளும் பார்த்தாள். நேரம் நின்றது போல் இருந்தது. அவன் வாசித்தது, சில பிரிவுகள் ஒரே வார்த்தையில் முடிவடைவதில்லை. அது ஒரு சோகத்தின் தொடக்கம், மாறாத காதலின் மறைக்கப்பட்ட வாசல். மாயாவின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அவள் கணவன் அவளை கவனிக்காத அளவிற்கு அவள் அந்த கணத்தில் அந்த உலகில் தனியாக இருந்தாள். அந்த இரவு மாயா மெசேஞ்சரை திறந்தபோது அரவிந்திடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. அதில், நீ நல்லா இருப்பேன்னு நம்புற மாயா. என் வாழ்க்கையில் நீ வந்ததால் தான் என் கவிதைகள் உயிரோடு இருந்தது. இனிமேல் என் வார்த்தைகளில் கூட நீயும் இல்லை. அதனால் நான் எழுதவே மாட்டேன், வாழக்கூட மாட்டேன். மாயா பதில் அனுப்ப விரைந்தாள். ஆனால் அதற்குள் செய்தி வெளியாகிவிட்டது, பிரபல எழுத்தாளர் அரவிந்த் தற்கொலை செய்து கொண்டார் என்று. மாயா ஓடோடி சென்னை வந்தாள். அவன் வீட்டை அடைந்த போது ஜன்னலில் மழை சொட்டியது. அவள் உள்ளே நுழைந்த போது மேசையில் ஒரு கடிதம் கிடந்தது. மாயா, காதல் என்பது வெறும் சேர்க்கை இல்லை. சில நேரம் பிரிவுகளும் காதலின் உச்சமாக இருக்கலாம். ஆனால் என் உயிர் போனாலும் என் வார்த்தைகளில் நீ வாழ வேண்டும். என் காதலுக்கு நீதிபதி நீயே.
அவள் கண்ணீர் விட்டாள். சத்தமின்றி அழுதாள். அவன் இல்லாத இந்த உலகத்தில் அவன் வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. முடிவில் மாயா திரும்ப வெளிநாட்டுக்கு போகவே இல்லை. அவன் எழுதிய ஒவ்வொரு கவிதைகளையும் ஒருங்கிணைத்து மாயா என்ற பெயரில் ஒரு புத்தகமாக வெளியிட்டாள். அதில் ஒரு வரி, அவன் இறந்து விட்டான், ஆனாலும் நம் காதல் உயிரோடு தான் இருக்கிறது. சில காதல்கள் வாழ்வில் இணைந்து முடிவடைவதில்லை. ஆனால் அந்த காதல் நினைவுகள் மட்டும் நம் வாழ்நாளெல்லாம் நம்மை பின்தொடரும். மறுபடியும் சந்திக்க முடியாதவர்களை ஒரு நாள் கண்ணீரில் நினைத்து வலி கொள்கிறோம். இந்த கதையும் உங்கள் மனதை தொட்டிருந்தால் ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ல உங்கள் உணர்வுகளை பகிருங்க. இது போன்ற உணர்ச்சி நிறைந்த கதைகளுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் இருவரும் மறக்க முடியாத கதைகள் வாசிக்கலாம். நன்றி.